இன்னைக்கு அமமுக கட்சியின் இதன தலைவராக அவர் எடுத்திருக்கிற முடிவு சரியான பொசிஷன். இன்னைக்கு ஒன்றும் கூட்டணியான பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கிறது, அது முடிவாகட்டும். முடிவான பின்னர் என்ன அப்படின்றது தான் பிராக்டிக்கலி அக்யூரேட்டான பொசிஷன். இன்னைக்கு கூட்டணி முதல்ல முடிவு முடிவாகட்டும், அப்புறம் கூட்டணியில் யார் யார் இருக்கா, அவர்களுக்கு எந்த வெற்றி வாய்ப்பு எந்த சீட்ல இருக்கு அப்படின்னு தெரியும். அதற்கு பின்னர் தான் என்ன சீட்டு அப்படின்னே தெரியும். சிலருக்கு வந்து அதிகமான சீட்டு கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனா அதிகமான வெற்றி வாய்ப்பு இருக்க சீட்டு கொடுத்தா அவங்க கம்மியான சீட்டு எடுத்துக்கிட்டா கூட அவங்க அதுல இருப்பாங்க. சோ இப்போ ஒண்ணும் இல்ல, அண்ணன் சொன்னாங்க வெற்றி வாய்ப்பு எங்க இருந்தா நாங்க அந்த சீட்டை எடுத்துக்க முடியும் அப்படின்னு. அவர்களோட நிர்ணயம் பாராளுமன்ற தேர்தல் போது அந்த ஒரு ராமநாதபுரம் சீட்டை எடுத்துக்கிட்டு இருந்தா அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம் அப்படின்னு நிர்ணயம் செய்து அவர்கள் எடுத்துக்கொண்டார்கள். அதுல ஏழு சீட்டு முக்கியமா ஒரு சீட்டு முக்கியமா அப்படின்றது கிடையாது. வெற்றி வாய்ப்பு மொத்த கூட்டணிக்கு எது முக்கியம் அப்படின்றது தான் பார்வை. இப்ப கூட்டணிக்கு மொத்தமாக வெற்றி வாய்ப்பு எங்க அப்படின்றதுக்கான பேச்சுவார்த்தை நடந்து கொண்டு இருக்கிறது. அதற்கான இன்டர்னல் அனலிட்டிக்ஸ் இருக்கு. அவர்களோட பிஎல்எஸ் அசிஸ்டன்ட் அசிஸ்டன்ஸ் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து ஃபர்ஸ்ட் கட்டமாக இப்போ வந்து எஸ்ஐஆர் முடிஞ்சு அடுத்தது வந்து ஓட்டர் வெரிஃபிகேஷன் நடந்துட்டு இருக்கு. அது அந்த கட்சிகள் செய்வார்கள், தனி நபர்களாக.
இல்ல, இப்ப நீங்க சொல்ற இந்த சஜஷன் அப்படிங்கிறது அதிமுக பாஜக கூட்டணிக்கு மட்டுமா அல்லது அதிமுக பாஜக ஓபிஎஸ் TTV எல்லோரையும் உள்ளடக்கியதுக்கானதா?
நம்ம வந்து குடிமகர்களாக இல்லைங்க, அனைத்து அரசியல் கட்சிகளுக்குமே அதுதாங்க பிராக்டிகல் பொசிஷன் அப்படின்னு சொல்றேன். ஒன்றும் இல்லை, இன்னைக்கு வந்து ஓட்டர்ஸ் யாருன்னு டிட்டர்மைன் ஆகல, அலையன்ஸ் என்னன்னு டிட்டர்மைன் ஆகல, உங்களோட வேட்பாளர்கள் யாருன்னு நீங்க வந்து ஒரு பிளானிங் கூட பண்ணல. அதற்கப்புறம் நீங்க இதுதான் உங்க கூட்டணி, இதுதான் உங்களோட வெற்றி வாய்ப்பு, இதுதான் உங்க நம்பர் அப்படின்னு சொன்னா அது இம்ப்ராக்டிக்கலா இருக்கு. ஸோ இன்னைக்கு எந்த ஒரு டெசிஷன் எடுத்திருந்தாலும் அந்த டெசிஷன் ப்ரீமெச்சூர், அந்த டெசிஷன் லெஸ் இன்ஃபார்ம். ஒன்றும் இல்லைங்க, சிம்பிளான லாஜிக். இதெல்லாம் தாண்டி இந்த கூட்டணி அஇஅதிமுகவை சார்ந்தவர்கள், முன்னாடி அந்த கட்சியில் இருந்தவர்கள் எல்லாருமே இன்னைக்கு வந்து எம்ஜிஆர் அவர்களோட நினைவு நாள், அவர்கள் வந்து பொன்மன செம்மல் இதே தெய்வம் அப்படின்லாம் சொல்றாங்க. இன்னைக்கு அவரோட கூற்று என்னவாக இருந்தது? தமிழ்நாட்டுக்கு முக்கியமான கட்சி திமுக இல்லாம இருக்கிற ஆட்சியாக இருந்தால் அது மக்களுக்கு நல்லது அப்படின்னாங்க. இன்னைக்கு வந்து மக்கள் வந்து மீட்டெடுக்கப்பட வேண்டும், தமிழகம் மீட்டெடுத்து சாரி தமிழக மக்களை காக்க வேண்டும், தமிழகம் மீட் மீட்டெடுக்கப்பட வேண்டும் அப்படின்னா என்ன தேவை?
ம் சரி.
திமுக ஆட்சி இருக்கக்கூடாது. அப்போ எம்ஜிஆர் அவர்களோட கூற்று உண்மையாக வேண்டும், ஜெயலலிதா அவர்களோட எண்ணம் உண்மையாக வேண்டும் அப்படின்னா அவர்களை பின்பற்றியவர்கள் அதற்கேற்ற மாதிரி முடிவெடுப்பாங்க அப்படின்றதா சிம்பிள். அதுக்காக TTV தினகரன் அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்காங்க, நாங்க இன்னைக்கு முடிவெடுக்கலங்க, நாங்க வந்து அலையன்ஸ் என்னன்னு டிட்டர்மைன் ஆகட்டும், சீட் என்னன்னு டிட்டர்மைன் ஆகட்டும், அப்போ நாம வந்து முடிவெடுப்போம் அப்படின்னு. அவர் பாசிட்டிவான ஒரு பிராக்டிக்கலான ஒரு பொசிஷன் எடுத்திருக்காரு. அதுதான் இன்னைக்கு இருக்க எல்லா அரசியல் கட்சிகளுமே.
ஸோ இப்போ நீங்க TTV தினகரனை அட்மிட் பண்றீங்க, ஓ பன்னீர்செல்வத்தை ரிஜெக்ட் பண்றீங்க.
நான் யாரையுமே அட்மிட் பண்ணல, ரிஜெக்ட் பண்ணல, நான் அது பிராக்டிக்கலான ஒரு பொசிஷன் அப்படின்னு சொல்றேன்.
ஆ
இன்னைக்கு அரசியல் கட்சிகள் அஇஅதிமுக பாஜக
இல்ல சார், இப்ப நீங்க இப்ப நீங்க தொகுதியை ஒரு உதாரணத்துக்கு சொன்னீங்கல்ல, அந்த மாதிரி தான் அவங்களும் சொல்றாங்க. ஏழு தொகுதிகள் வரையும் கொடுத்து வேண்டாம், நாங்க ஒரு தொகுதியில நிக்கிறோம் அப்படின்னு நீங்க சொன்ன அந்த வின்னிங் ப்ராபபிலிட்டியில அவங்க ஒரு முடிவு எடுத்தாங்கல்ல, அந்த மாதிரி நீ என்ன அடிப்படையில மூணு தொகுதிகள்னு எங்களை ஒரு முடிவுக்கு வந்தாங்க அப்படின்னு அவங்க கேட்கறாங்க. அது எங்களை ஆத்திரப்படுத்துச்சு, அது எங்களை ஆத்திரப்படுத்துச்சுன்னு சொல்றாங்க அவங்க.
அந்த மாதிரி ஒரு முடிவே எடுக்கலையே, அந்த மாதிரி ஒரு முடிவே எடுக்கலையே. முடிவு எடுத்திருந்தா பரவாயில்ல.
ம்.